Sritharan எம்பியின் முகநூல் பதிவால் வலிவடக்கு பிரதேச சபை அமர்வில் சர்ச்சை. மாவீரர் வாரம் ஆரம்பம், நல்லூரில் நினைவாலயம் அங்குரார்ப்பணம். தமிழ் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஜனாதிபதி இனிமேல் புறக்கணிக்க முடியாது, கீதநாத். கோப்பாய் துயிலுமில்லம் முன்பாக மாவீரர் நினைவாலயம். கனகராயன் ஆற்று புனரமைப்பு பணி நேரில் சென்று பார்வையிட்ட வடக்கு ஆளுநர். மஹிந்தவிடம் அரசு மன்னிப்பு கோர வேண்டும், உதய கம்மன்பில அரசுக்கு சவால். நாட்டில் கடல் வளம், நீரியல் வளங்களை பாதுகாப்பதற்குரிய அத்தனை நடவடிக்கையும் எடுக்கப்படும். இதற்காகவே நவீன தொழில்நுட்பங்களும் பயன்படுத்தப்படும், சந்திரசேகர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பாணியில் திருமலையில் நடந்த சதி முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரனின் முகநூல் பக்கத்தில் அரசாங்கம் காணியை சுவீகரிக்கப் போவதாக தவறான தகவல் பதிவிட்டதாக தெரிவித்து வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் சபை அமர்வில் சர்ச்சையை ஏற்படுத்தினார். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் அமர்வு தவிசாளர் சோமசுந்தரம் சுகிதன் தலைமையில் சபா மண்டபத்தில் நடைபெற்றது. சபையில் காணி விவகாரம் தொடர்பாக பேசப்பட்ட போது எழுந்த தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் அண்மையில் தெல்லிப்பளை வித்தகபுரம் பகுதிக்கு விஜயம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் காணியை அரசாங்கம் சுவீகரிக்கப் போவதாக தகவலை பதிவிட்டுள்ளதாகவும் அவ்வாறு அரசாங்கம் செயற்படவில்லை எனவும் சீமேந்து கூட்டுத்தாபனத்தின் காணியை அமைச்சரவை அனுமதியுடன் பிரதேச செயலகத்தினால் காணி இல்லாத மக்களுக்கு பிரித்துக் கொடுக்கப் போவதாக தெரிவித்தார். அத்துடன் குறித்த பாராளுமன்ற உறுப்பினரின் தவறான முகநூல் பதிவுக்கு கண்டனத்தை தீர்மானம் நிறைவேற்ற கோரினார். இயங்காத சீமேந்து கூட்டுத்தாபனத்தின் காணியில் சிலர் தோட்டம் செய்தார்கள். அவர்களுக்கு கடிதம் அனுப்பிய பிரதேச செயலகம் மீள்குடியேற்றம் செய்யப் போவதாகவும் உடனடியாக காணியை விடக் கோரியும் கடிதம் அனுப்பினர். இதற்காகவே பாராளுமன்ற உறுப்பினர் அழைத்து கதைத்திருந்தோம். தோட்ட காணிகளை விட்டு ஏனையவற்றில் மீள்குடியேற்றம் செய்யுமாறே அப்போது கூறப்பட்டது என இலங்கை தமிழரசு கட்சியின் சில உறுப்பினர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் குறித்த உறுப்பினர் குறித்த விடயத்துக்கு கண்டன தீர்மானத்தை முன்மொழிந்த நிலையில் ஏனைய சில உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் அவ்வாறு தீர்மானம் கொண்டுவர முடியாது என தெரிவித்தனர். இந்த நிலையில் முகநூல் பதிவை வைத்து ஒரு முடிவுக்கு வர முடியாது. பாராளுமன்ற உறுப்பினர் இது தொடர்பில் மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகத்துக்கு கடிதம் அனுப்பியிருந்தால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை தவறான தகவல்களுக்கு தீர்மானம் நிறைவேற்றுவதாக இருந்தால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வடக்கில் இராணுவம் நடத்தும் சிகை அலங்கார நிலையங்கள் தொடர்பாக சொன்ன கருத்துக்கு கண்டன தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் தெரிவித்தார். அமைச்சர் பிமல் சொன்னது தவறு என ஏற்றுக்கொண்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் அதை நாங்கள் தவறு என ஏற்கும் போது நீங்கள் இதை தவறு என ஏன் ஏற்க முடியாது என கேள்வி எழுப்பினார்.
இது 1970ஆம் ஆண்டளவில் சீமேந்து கூட்டு தாபனத்துக்கு குத்தகையில் வழங்கப்பட்ட காணி. அந்த காணிகளை தற்போது பகிரப்பட உள்ளது. காணிகள் மக்களுக்கு பங்கிட்டு வழங்கப்படுகிறதே ஒழிய அது சுவீகரிப்பு அல்ல. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எங்களுடன் கதைக்கும் போது அதை பற்றி சொல்லவில்லை. ஊடகங்களுக்கும் அவ்வாறு கருத்து தெரிவிக்கவில்லை. முகநூலில் வந்திருந்தால் அதை வேறு உதவியாளர்கள் யாரும் செய்திருக்க முடியும் என தவிசாளர் சுகிதன் தெரிவித்தார். இதனையடுத்து நிலைமை சுமூகமானது.
பொதுவான இயல்பு.
இல்ல, நான் 7 பேர் தான், 7 பேர் விஷயத்தான் சொன்னேன். அதை வந்து
இல்ல இல்ல, அவ தங்களுக்கு தேவை நிறைவேற்ற வேணும்னா கட்சி அலுவலகங்கள் போகணும். அதை நாங்க பிள்ளையா தானே.
அது
அது பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட போகணும், என்டிஎஸ்ல போகணும், என்ன பணம் தங்க இல்ல, என்ன டைம் அந்த ரிக்வஸ்ட் தந்தவ.
அது மக்கள் பிரதிநிதிட்டா என்னட்டே வருமே அப்ப நான் பட்டாரு. ஓ
சார், என்னண்டா உதாரணத்துக்கு இப்ப பொய்யான விஷயம் என்ற ஒரு விஷயத்துக்கு அப்படி என்ன நாங்களும் தீர்மானம் கொண்டு வரலாம் உடனே. அதாவது வட மாகாணத்திலேயே வன்னியில மட்டும்தான் ஒரு இராணுவ சிஐ அலங்கரிப்பு நிலையம் இருக்குன்னு கௌரவ அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்றத்துல உரையாற்றின வீடியோ கிடக்கு. அது சம்பந்தமா நாங்க கண்டன அறிக்கை நேற்று விட்டு இருக்கிறோம்.
இல்ல, நான் இப்ப வரி வழக்கு இல்ல, நான் வரி வழக்கு
ஆனால் வரி வழக்கு விஷயம் உண்டு.
Wait, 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 wait.
அப்ப அதை நாங்க
அது
இல்ல, அது வந்து சரி சரி, அது நாங்க வந்திருக்குதான், அது வந்து சரி, அது ஒரு தவறுதலானது, இதுவும் தவறுதலானது ஒத்துக்கொள்ளுங்க.
சம்பந்தப்பட்ட கூட கதைக்கணும். இல்ல, அது நாங்க சம்பந்தப்பட்ட கூட கதைக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, அது அவருக்கு வடிவ தெளிவ காணிகள் கொண்டே காட்டப்பட்டது. இது வந்து சுயரிப்பண்டது இல்லை, இது சுயரிப்பல்ல, மக்களுக்கு பயனளிக்கிற விஷயம். சுயரிப்பன்றது வேற, இது வேற. இது ஏற்கனவே லீஸ் அடிப்படையில 1970 சொச்சத்துல எடுக்கப்பட்ட
சரி, அது எப்படியோ இருந்தாலும் ஆனா சுயருக்கு வேண்டிய வேர்ட்ஸை வந்து அதை பயன்படுத்திருக்காரு பாராளுமன்ற உறுப்பினர்.
இல்ல இல்ல, சுயரிப்பன்னு வராது.
தாயக விடுதலைக்காக தம் இன்னுயிரை தியாகம் செய்த மாவீரர்களை அஞ்சலிக்கும் மாவீரர் வாரம் நேற்று ஆரம்பமானது. இதன் ஒரு கட்டமாக மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் யாழ்ப்பாணம் நல்லூரில் திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவாலயத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்ட மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு நேற்று மாலை 6 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டது. இதன் பொழுது பொதுச்சுடரினை மாவீரர்களின் உறவினர் ஒருவர் ஏற்றி வைத்து மலரஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து பலரும் மலரஞ்சலி செலுத்தினர். மாவீரர்களின் பெற்றோர், முன்னாள் போராளிகள், அரசியல் பிரதிநிதிகள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது வழங்கப்பட்ட முக்கிய வாக்குறுதிகளை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான JVP அரசு நிறைவேற்ற தவறிவிட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கீதநாத் காசுலிங்கம் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். பிரதான எதிர்க்கட்சிகளின் ஏற்பாட்டில் நுகேகொடையில் நேற்று இடம்பெற்ற அரசாங்கத்துக்கு எதிரான கூட்டத்தில் உரையாற்றிய அவர், JVP அரசாங்கம் தமிழ் பேசும் சமூகங்களுக்கு அளித்த எந்த ஒரு உறுதியையும் இதுவரை நிறைவேற்றவில்லை. வடக்கு கிழக்கில் வலுவான மக்கள் ஆணையை பெற்றிருந்த போதும் தாம் வழங்கிய வாக்குறுதிகளை கைவிட்டுள்ளனர் என குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல்கள் நிறைவுற்று ஒரு வருடம் ஆகிவிட்ட போதும் சிறுபான்மையினருக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் இன்னும் வரை மதிக்கப்படவில்லை எனவும், இன்னும் எவ்வளவு காலம் இந்த சமூகங்களை அரசாங்கம் ஏமாற்றப் போகின்றது என அவர் கேள்வி எழுப்பினார்.
குறிப்பாக தேர்தலுக்கு முன்பு இலங்கை தமிழரசு கட்சியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது 13ஆம் திருத்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துதல், அரசியல் கைதிகளை விடுவிப்பது மற்றும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் மாற்றம் செய்வது ஆகிய உறுதிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கினார். இந்த விவகாரங்கள் தொடர்பாக எமது கட்சியின் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை. ஆனால் மக்கள் அளித்த ஆணை அரசு மதிக்க வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்குக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை இனிமேலும் புறக்கணிக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். மாவீரர் வாரம் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகிய நிலையில் கோப்பாய் துயிலுமில்லத்துக்கு முன்பாக உள்ள தனியார் காணியில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. கோப்பாய் துயிலுமில்லம் அமைந்திருந்த இடத்தில் பாரிய இராணுவ முகாம் அமைந்துள்ளமையால் துயிலுமில்ல வாயிலுக்கு முன்பாக சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் துயிலுமில்லத்துக்கு முன்பாக உள்ள தனியார் காணியில் அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பமானது. ஈகைச் சுடரினை இரண்டு மாவீரர்களின் தாயார்கள் ஏற்றி வைத்ததைத் தொடர்ந்து மாவீரர்களின் கல்லறைக்குள் கற்களுக்குள் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவீரர்களின் பெயரடங்கிய பெயர் பலகை திரைநீக்கம் செய்யப்பட்டது. மாவீரர் வாரம் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகிய நிலையில் வலிவடக்கில் தெல்லிப்பளை சந்தியில் அமைந்துள்ள பேருந்து நிலையத்துக்கு முன்பாக மாவீரர் நினைவாலயம் அமைக்கப்பட்ட அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பமானது. குறித்த நினைவாலயத்தில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை தேச விடுதலைக்காக மூன்று மாவீரர்களின் தந்தையான மகேந்திரம் பொதுச்சுடரை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மண்ணுக்காக உயிர் நீத்த வீர மறவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. எதிர்வரும் 27ஆம் திகதி தினமும் மாலை 6:30 மணிக்கு நினைவேந்தல் இடம்பெற்ற உள்ளதுடன் 26ஆம் திகதி மாலை 6 மணிக்கு மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பும் இடம்பெறவுள்ளது என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் மாகாண குறித்து ஒதுக்கப்பட்ட அபிவிருத்தி நன்கொடை நிதியின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வரும் கனகராஜன் ஆற்று புனரமைப்பு பணிகளை வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டார். இரணைமடு குளம் வான்பாயும் காலங்களில் ஏற்படும் கடும் வெள்ளப்பெருக்கால் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மூன்று கிராம அலுவலர் பிரிவுகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்வதும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி அழிவடைவதும் நீண்டகால பிரச்சினையாக இருந்து வந்தது. கனகராயன் ஆறு முறையாக புனரமைக்கப்படாமையே இதற்கு காரணமாக இருந்தது. இதற்கு தீர்வாக கடந்த ஆண்டு மத்திய விவசாய அமைச்சினூடாக 10 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஆற்றின் ஒரு பகுதி புனரமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இவ்வருடம் மாகாணம் குறித்து ஒதுக்கப்பட்ட அபிவிருத்தி நன்கொடை நிதியத்திலிருந்து 16.2 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்தியாவின் இந்த நிதியினூடாக வெலிக்கண்டல் சந்தியிலிருந்து கண்டாவளை நெற்களஞ்சியம் வரையிலான சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு 10 அடிக்கு உட்பட்டதாக இருக்கும் ஆற்றின் அகலத்தை 30 அடி வரை புனரமைக்கும் பணிகள் தற்போது தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இப்பணிகளை பார்வையிட்ட பின்னர் கருத்து தெரிவித்த கண்டாவளை கிராம அபிவிருத்தி சங்கம், கண்டாவளை மற்றும் வெலிக்கண்டல் கமக்கார அமைப்புகளின் பிரதிநிதிகள் இப்புனரமைப்பு பணியில் பல்லாயிரம் ஏக்கர் வயல்நிலங்கள் வெள்ள அழிவிலிருந்து பாதுகாக்கப்படும் என சுட்டிக்காட்டினர். எனவே புனரமைக்கப்பட்ட பகுதிகளால் கடந்த காலங்களில் வெள்ள பாதிப்பு குறைந்துள்ளமை எடுத்துரைத்த அவர்கள் ஆற்றின் எஞ்சிய பகுதியையும் இதேபோன்று புனரமைத்து தருமாறு கோரிக்கை விடுத்தனர்.
இந்த களப்பயணத்தில் ஆளுநருடன் கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் முரளிதரன், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தாகரன், கிளிநொச்சி பிராந்திய பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் கருணாநிதி மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் தொடர்பில் அரசாங்கம் கூறிய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட வேண்டும். தவறும் என்றால் மெதமுலவுக்கு சென்று மன்னிப்பு கோர வேண்டும் என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். நுகேகொடை ஆனந்த சமரக்கோன் வெளியரங்கில் நேற்று ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் பேரணியில் உரையாற்றும் போது அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பணம் உகண்டாவில் இருப்பதாகவும் அவர்களின் குடும்பம் இந்த நாட்டை கொள்ளையடித்தது என்றனர். ஆனால் 14 மாதங்கள் கடந்து விட்டது, ஒன்றும் நடக்கவில்லை. இன்னும் 13 மாதங்கள் தருகிறோம், இதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த பேரணியில் நல்லவர்கள் யாரும் இருந்தால் அல்லது கள்ளர்கள் யாரும் இருந்தால் அவர்களை பிடித்து சிறையில் போடுங்கள். நாங்கள் ஒன்றும் பேசப் போவதுமில்லை, எதிர்ப்பு காட்டவும் மாட்டோம். ஆனால் கள்வர்களின் போர்வையில் எதிரணியை கட்டுப்படுத்த நினைத்தால் அது நடைபெறாத காரியம். ஜனாதிபதி குறிப்பிடுகிறார், போதைப்பொருள் ஒழிப்புக்கு எதிரான பேரணி என்கிறார். ஆனால் இன்று இந்த பேரணியில் அநேக பேச்சாளர்கள் பேசினர், யாராவது போதைப்பொருள் வேட்டைக்கு எதிராக பேசவில்லை என தெரிவித்துள்ளார். இலங்கையின் கடல் வளம் மற்றும் நீரியல் வளங்களை பாதுகாப்பதற்குரிய அத்தனை நடவடிக்கையும் எடுக்கப்படும். இதற்காக நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும். இந்த துறையில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும் என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சர்வதேச மீனவ தினமான நேற்று அக்வா பிளான்ட் இலங்கை 2025 சர்வதேச மீன்வள கண்காட்சி கொழும்பு தாமரை கோபுர வளாகத்தில் ஆரம்பமானது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆரம்ப விழாவில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கண்காட்சியை ஆரம்பித்து வைத்தார். நேற்று முதல் 23ஆம் தேதி வரை நடைபெறும் குறித்த சர்வதேச கண்காட்சியில் அலங்கார மீன்களின் அதிசயங்கள், கடல்வாழ் உயிரினங்கள், நவீன தொழில்நுட்பம் மற்றும் பரந்தளவிலான கடல்சார் பயன்பாடுகள் என்பன காட்சிப்படுத்தப்படும். இதற்கு கட்டணம் எதுவும் அறவிடப்பட மாட்டாது. எனவே மாணவர்கள், இளைஞர்கள் உட்பட அனைவரும் பங்கேற்று பயன்பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட்டு செய்தார்களோ அவ்வாறு மாற்றுக் கட்சிகள் திட்டமிட்டு திருமலையில் புத்த சிலை விவகாரத்தை மேற்கொண்டுள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டு மாநகர சபை உறுப்பினர் ஜோன்சன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இனத்துவேசத்தை தூண்டுகின்றனர், அதுதான் உண்மை. இது மஹிந்த ராஜபக்ச காலத்தில் அரசு காணியை புத்த மகா சபைக்கு கொடுத்தனர். அன்று தொடக்கம் புத்த சிலை இருந்தது, இன்று நேற்று அல்ல. அப்போது திருகோணமலையின் நகரசபை ஆட்சி செய்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றும் தமிழரசு கட்சிதான் ஆட்சி செய்கிறது. அன்று மஹிந்த ராஜபக்ச அரச காணியை வழங்கிய புத்த சிலை வைக்கும் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இப்போதும் நகராட்சி சபையை ஆட்சி செய்வது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவித்ததா? இல்லை. அதாவது திட்டமிட்டு எப்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் செய்தார்களோ இவ்வாறு திட்டமிட்டு நாங்கள் கொண்டு போய் இரவோடு இரவாக புத்த சிலையை வைப்போம், அதனை எடுத்துக்கொண்டு வாங்க, அதனை தமிழர்கள் கொண்டு சென்று விட்டார்கள் என ஒரு இனத்துவேசத்தை ஏற்படுத்த மாற்றுக் கட்சிகள் போட்ட திட்டம்தான் இது என்பது அடிப்படையான உண்மை. தேசிய மக்கள் சக்தி இதை உணர்ந்து ஒரு மாற்றத்தை எடுத்து அதை திரும்பவும் அங்கு வைத்தோம்.
எனவே இதை நன்றாக சிந்திக்கவும். இனவாதம் இல்லாத ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தி. 76 வருடங்களாக பண்டாரநாயக்க டட்லி சேனநாயக்க இனத்துவேசத்தை பேசி வந்த இவர்கள் மாறி மாறி இந்த இனத்துவேசத்தை செய்தனர். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக பயணத்தை மேற்கொள்வோம் என தெரிவித்தார்.